காட்டு விலங்கு புலி சிங்கத்தை எடுத்து மெல்ல மெல்ல பயிற்சி கொடுத்து அதை வச்சு சர்க்கஸ் காட்டுது எத்தனையோ பெண்கள். புலியையும் சிங்கத்தையும் வளைச்சி ஒரு கம்பு துண்டை வச்சுக்கிட்டு சர்க்கஸ் காட்டலாம்டா. புருஷனை மாப்பிள்ளையும் வளைச்சி போட்டு குடும்பத்தை சந்தோஷமா ஓட்டிட்டு போறதுக்கு எவ்வளவு நேரமாகும் பெண்களுக்கு? அந்த சாதுரியம், அந்த சாமர்த்தியம் பெண்களுக்கு உண்டு. அல்லாஹ் அந்த திறமையை கொடுத்திருக்கிறான். நம்ம என்ன சொல்லுவோம்? நம்ம வளமையா என்ன செய்வோம்? நம்ம வளமையா பேச்சு வாக்குல என்ன செய்வோம்? ஒரு விஷயத்தை செய்வோம். என்ன சொல்லுவோம் தெரியுமா? தலைவணை மந்திரம்ன்றோம். தலையணை மந்திரம்ன்ற வார்த்தை எதுக்கு பயன்படுத்துறது தெரியுமா? பெண்கள் எவ்வளவு மிரண்டுகிட்டு இருக்கிற ஒரு ஆணையும் யாருக்கும் தெரியாம சமாளிச்சு அடக்கிடுவாங்க. அவர் பெரிய வெட்டுவேன், துண்டாக்குவேன், அடிப்பேன், அப்படியே அப்படியே பத்த வைப்பேன் அப்படின்ட்டு இருக்கிறார். எல்லாரும் எப்படிடா இந்த ஆளை பிடிக்கிறேன்னு கிட்ட இருப்பாங்க. தலைவாணி மந்திரம் மனைவிக்கு தெரியும். அவங்க தனியா உட்கார்ந்து பேச வேண்டிய இடத்துல பேசி அவர் அப்படியே கண்ட்ரோல் பண்ணிடுவான். அது தலையணை மந்திரம். அந்த சாமர்த்தியம் இருக்குது பெண்களுக்கு. அதை மெல்ல அவங்க காய் நகர்த்தி கொண்டு வரக்கூடிய பண்பு அவங்கள்ட்ட இருக்குது. அதனாலதான் இல்லத்தரசிகள் ரமலானும் இந்த ரமலான்ல இன்னும் நமக்குள்ள மாற்றம் கொண்டு வரணும். அதை சமாளிக்கிறதுக்கு நாம் என்ன செய்யணும்? கத்துக்கொள்ளணும். அடுத்தது இதோட சேர்த்து கோபத்தை அடக்குதல்ங்கிறதோடைய சேர்த்து அல்லாஹ் தஆலா ஒரு விஷயத்தை சொல்லலாம். என்ன தெரியுமா? ஒரு ஆஃபீனா அனின்னாஸ்ங்கிறான். கோபத்தை அடக்கிறதோட சம்பந்தப்பட்ட இன்னொரு விஷயம் தெரியுமா? அடுத்தவனை மன்னிக்கிறதான். நீங்க என்னதான் கோபத்தை அடக்கிட்டு மன்னிக்காம விட்டா திரும்ப காணும் போது குத்தணும் போலதான் இருக்கும். மூஞ்சிக்கு முன்னால நிக்காத, பெய்த்துரு, எனக்கு ஒரு மாதிரி வருதுன்றுவான். ஏன்னா இன்னும் மன்னிக்கல. மன்னிக்கணும். நாம மன்னிச்சா அல்லாஹ் மன்னிப்பான். ஒரு நாய்க்கு தண்ணி கொடுத்ததுக்கு ஒரு விபச்சாரிக்கு சொர்க்கம், ஒரு விபச்சாரம் செய்தவருக்கு சொர்க்கம் கொடுத்தானா இல்லையா அல்லாஹ்? ஹதீஸ்ல நம்ம எல்லாரும் பார்த்த ஹதீஸ் தான். ஒரு நாய்க்கு தண்ணி கொடுத்து ஒரு விபச்சாரம் செய்தவருக்கு அல்லாஹ் சொர்க்கம் கொடுத்தாங்கிறோம். இதுல நாம ஜீவகாருண்யத்தை மட்டும்தான் பார்க்கிறோம். அதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. ஏன் அல்லாஹ் சொர்க்கம் கொடுக்கணும்? ஒரு நாய்க்கு தண்ணி கொடுத்ததுக்கு ஏன் அல்லாஹ் சொர்க்கம் கொடுக்கணும்? அல்லாஹ் ரோஷக்காரன். நாயில நீ இறக்கம் காட்டும் போது ஒண்ணுல நான் இறக்கம் காட்ட மாட்டேனா, போ சொர்க்கத்துக்குங்கிறான். விளங்கிட்டா? நாம மன்னிக்காட்டி அல்லாஹ் எப்படி நம்மளை மன்னிக்க போறான்? நீ ஏன் உனக்கு அநியாயம் செஞ்சு எவ்வளவு பேரை மன்னிச்சிருக்கிற, உன்னை மன்னிச்சுட்டு போட்டுருவான் அல்லாஹ். அப்போ ஒரு ஆஃபீனா அனின்னாஸ், அடுத்தவர்களை மன்னிக்கணும், மன்னிக்கணும். நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல் பாதி பிஸ்ஸலாம் பரி மினல் கிபர்.
யாரு சலாத்தை கொண்டு தொடங்குறாரோ அவர் பெருமையை விட்டு நிரபராதிங்கிறாங்க. சலாத்தை கொண்டு தொடங்குறேன்டா என்ன? ரெண்டு பேரும் சண்டை, தாத்தாவும் தங்கச்சியும் சண்டை, நானும் தம்பியும் சண்டை, அவர்ல தான் பிள்ளை. சலாம் சொன்னா பேசுவோம், பார்ப்போம். அவரும் அப்படித்தான் நினைச்சிட்டு இருப்பார். நான் மூத்தவன், அவன் இளையவன், அவன் வந்தா நான் போவேன்றான். ரெண்டு பேருமே இப்படி இருந்தா வருஷ நாள் ஓடிடும், கடைசியில மையத்து கூட விழுந்துரும். நேற்று வரைக்கும் வருத்தமா இருக்கும்போது போகாம இப்ப போனா அந்த மனுஷி எந்த கத்து கத்துவான்னு போகாமலே விட்டுருவான். கடைசியில குடும்பமே ரெண்டாயிரும். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? சலாம் சொல்லி தொடங்கு, நீ பெருமையற்றவன்ன்றாங்க. பிள்ளை அவர்களே இருக்கட்டும், உனக்கு அண்ணன் தானே, உனக்கு அண்ணா தானே, உனக்கு நானா தானே, உனக்கு தாத்தா தானே, உனக்கு தாய் தானே, உனக்கு தகப்பன் தானே, சலாம் சொல்லு, என்ன ஆயிட போகுது, என்ன குறைஞ்சிட போகுது? யார்கிட்டயும் சொறி சொல்றோம் நம்ம, யாருன்னு தெரியாது இடிச்சுட்டா சொறின்றோம், ஆனா என்னன்றான், யாருன்றே தெரியாம சொறி சொல்றோம். பக்கத்துல போகக்குள்ள சொறி சொல்றோம். ஒரு சபையில தும்மிட்டு பக்கத்துல சொறி அப்படின்னு தும்மினதுக்கு அவர்கிட்ட சொறி சொல்றோம். அப்ப பொண்டாட்டி சொறி சொன்னா என்ன, தம்பிக்கிட்ட சொறி சொன்னா என்ன, நானா கிட்ட அஸ்ஸலாமு அலைக்கும் நானா? நோன்பு வருது, உறவுகளை புகைச்சிக்காதீங்க, வாய்ப்பு இதுதான், நோன்புக்காக போற மாதிரி போயிட்டுருங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் போங்க, இஃப்தாருக்கு வாங்க வீட்டுன்னு சொல்லுங்க, இஃப்தாருக்கு நீங்க போங்க, ஏதாவது பொருளை வேண்டிக் கொண்டே கொடுங்க, சலாம் சொல்லுங்க. விரட்டி விட போறாங்களா? விரட்டி விடட்டுமே, என்னுடைய நானா தானே, விரட்டட்டும். அப்ப சலாம் சொல்லி தொடங்க, மன்னிச்சு விடுங்க, குடும்பம் சேர்ந்துக்கும். குடும்பத்துல மன்னிப்பு வந்துட்டேன்டா கோபம் இல்லாம போயிட்டு. கோபத்தை அடக்கி அடக்கி வச்சிருக்கிறீங்க, மன்னிப்பு கொடுக்கும் வரைக்கும் அந்த கோபம் அடங்கி அடங்கி அங்கதான் இருக்கு, எவ்வளத்தையாவது வெடிக்கும். மன்னிச்சே விட்டா முடிஞ்சு வச்சுக்க, மன்னிச்சிட்டேன் மன்னிச்சிட்டேன் அப்படி என்றால் எல்லாமே தீர்ந்து போகும். அப்ப குடும்பங்களுக்குள்ள நிறைய விரிசல்கள் இருக்கும். நம்ம உம்மா தான், நம்ம வாப்பா தான், நம்ம நானா தம்பி தான், மன்னிச்சுடுவோமே, இதான வாய்ப்பு, நல்ல வாய்ப்பு, குடும்பம் சேர்ந்துருவோமே, புனிதமான ரமலானே, அல்லாஹ் எனக்கு இறக்கப்படணும், அல்லாஹ் எனக்கு அருள் செய்யணும், அல்லாஹ் என்னை மன்னிக்கணும் என்று தானே ரமலானை எதிர்பார்க்கிறோம். அப்ப நானும் இறக்கப்படணும், நானும் மன்னிக்கணும், நானும் விட்டு கொடுக்கணும், நானும் சேர்ந்து நடக்கணும். அப்படின்னா என்ன? அல்லாஹ் ரோசக்காரன் இல்லை, நாக்கி தண்ணி கொடுத்தா நாங்க உனக்கு இறக்கம் காட்டுவோம்னு சொல்றான் இல்லையா அல்லாஹ்? அப்ப நீயே மன்னிச்சுடு. சில்மன் கத்தாக்குங்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சில்மன் கத்தாக், வெட்டியவனே ஒட்டி வாழுங்கிறாங்க. அவன் வெட்டினாலும் பரவாயில்ல, நீ சேர்த்துக்க.
அவன் வெட்டினாலும் சேர்த்துக்க, வெட்டியவனை ஒட்டி வாழுங்கிறாங்க. அப்ப நம்மளே போய் சேருவோமே, நம்மளே போய் பேசுவோமே. அதான் வல் ஆஃபீனா அனின் நாஸ், அடுத்தவர்களை மன்னிக்கிறது. அப்ப இப்படி மன்னிச்சுக்கிட்டு போனோம் என்றால் கோபத்தை அடக்கிறது லேசாக இருக்கும். இது முக்கியமா இந்த முத்தகீன்களுடைய பண்பாக அல்லாஹ் தஆலா தொடர்ந்து ஆல இம்ரானுடைய 134வது வசனத்துல சொல்றான். அப்ப இல்லத்தரசிகள் இதுல எடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்றால், குடும்பத்தில் நடக்கிற விஷயங்களை கோபத்தை அடக்கி நடப்பதை ஏற்றுக்கிட்டு, இவர் இப்படித்தான் இது இப்படித்தான்ங்கிறத ஏற்றுக்கிட்டு, பேசும்போது பாசிட்டிவா பேசி சமாதானப்படுத்தி அவங்கள மன்னிச்சு விட்டு கொடுத்து குடும்பத்தை கொண்டு போறது இல்லத்தரசிகளுடைய பொறுப்புகளாக என்ன செய்யும் இருக்கும். விளங்கிட்டா? அப்ப இந்த விஷயம் இருந்தால் தான் பிள்ளைகளை நம்ம கைட் பண்ணலாம், பிள்ளைகளை என்ன செய்யலாம், கண்ட்ரோல் பண்ணலாம். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நோன்பு வந்தாலே இல்லத்தரசிகள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? வீட்டு பொறுப்பே நம்மகிட்ட தான் இருக்குது. அப்படி இருக்கிறதுனால நாம் அவங்களுக்கு புத்திமதி சொல்றது, பிள்ளைகளுக்கு நம்ம சில விஷயங்களை சொல்லி கொடுக்கறது, கண்காணிக்கிறது. இப்போ இதை செய்ய முடியாம போறதுக்கு முக்கியமான காரணம், எல்லாருமே ஃபோனில் தலையை குனிஞ்சுக்கிட்டு அடிமையாயிட்டோம். நம்ம ஃபோனில் உட்காந்துட்டோம். பிள்ளைகள் பாவம், பிள்ளை நோன்பு, அவனை நோன்பு வாட்டும், அவனுக்கு ஒரு ஃபோனை கொடுத்துடுவோம் நம்ம. அப்படி இல்லாம நாமளே பேசணும். இந்த ஃபோனை தூக்கி ஓரமாக வச்சுட்டு நாமளே பேசுறது, நாமளே ஹதீஸ் வாசிக்கிறது. இன்றைக்கு நம்ம என்ன செய்வோம், தர்ஜுமத்து குர்ஆன் வாசிக்கிற நாம ஆளுக்கு ஒரு பக்கம் வாசிக்கிறோம், இல்லாட்டி ஆளுக்கு ஒரு வசனம் வாசிக்கிற, எப்படி வாசிக்கிறீங்கன்னு பார்ப்போம், என்ன விளங்குறீங்கன்னு கேட்போம். அப்படி ஒரு விளையாட்டு, அது ஒரு விளையாட்டாக்குறது. நீங்க ஒரு வசனத்தை வாசிங்க, சரி அழகா வாசிச்சிங்க, இதுல என்ன உங்களுக்கு விளங்குது, நீங்க என்ன விளங்குறீங்க, நமக்கு தெரிஞ்சா சொல்லிக் கொடுக்குறோம், தெரியாட்டி நோட் பண்ணி வைக்கிறோம், கேட்டுக்கிறது. அடுத்த வசனம். அப்ப நமக்குள்ள ஒரு நல்ல கம்யூனிகேஷன் இருக்கும், பிள்ளைகள் நம்மளோட கண்ட்ரோல் இருக்கும். வெளியே போய் மத்தாக்களோட விளையாடுறது எந்த பந்துல என்ன பாம்பு இருக்குன்னு தெரியாதுல்ல. இப்ப பிள்ளைகள் கெட்ட வார்த்தை பேசுதுன்னு சொல்றோமே, உண்மை என்ன? கெட்ட வார்த்தையா? கேட்ட வார்த்தை அதுதான் பேசுது பிள்ளைகள். அப்ப வெளியில போய் கேட்டுக்கு வரான். அதை கேட்ட வார்த்தை பேசுறதுக்கு நம்ம வைக்கிறது கூடாது. ஏன்னா நம்மளோடய வச்சிருந்தா கேட்ட வார்த்தை நல்ல வார்த்தை தான் இருக்கும். நம்ம நம்ம பிள்ளைக்கு முன்னால நல்லா தான் இருப்போம். அடுத்தது நல்லா இருப்பேனா? தெருவில் உள்ள பிள்ளை நல்லா இருக்குமா? அப்படிங்கிற விஷயத்தை நம்ம ரொம்ப